பக்தி வேணும், பக்தி நெறி. பக்தி எப்படி செய்வது? பக்தி என்றால் என்ன? பெருமான் சொல்ற, காவிரி கங்கையாகிய வாச நீரால் மஞ்சனமாட்டி மல்லிகை முல்லை மாமலர் கொன்றை மயிலை முதற்பு மாலை சாத்தி தூய வாச தூப தீப நைவேத்திய முதல் நன் உபசாரம் கூடுற இயற்றி கூவில பத்திரம் ஆயிரம் ஆயிரம் அவையால் அர்ச்சனை செய்து உள்ளம் குழைய ரோமம் சிலிர்ப்ப பாடி ஆடி படிமிசை விழுந்து அன்புறும் அங்கம் ஐந்தொடும் எட்டொடும் இன்பர தண்டனிட்ட விண்ணப்பம். இது அருட்பா பாடல் தான். சன்மார்க்கத்தில் இல்லாத சராசரி சமயம் சார்ந்த சம்சாரிக்கு பக்தி செய்ய பெருமான் எழுதிய பாடல். இந்த பாடல் அவர்களுக்கு பொருந்தும். நாமளும் இன்னும் சம்சார வாழ்க்கையில் தான் இருக்கோம். ஆனால் சமயம் சாராத சன்மார்க்கத்தில் ஒழுக்கமும் தயவும் தவமும் ஒழுகும் நாம் பக்தி எப்படி செய்வது? அதற்கும் பெருமான் பாடல் தான். பொய்விட்டு மெய்நெறியை போற்றி தற்போதத்தை கைவிட்டு உணர்வே கடைபிடித்து நெய்விட்ட தீப்போல் கனலும் செருக்கரவே செங்கமல பூ போலும் தன் தாழ் புனை பற்றி காப்பாய வெந்நீர் அணிந்து விதிர் விதிர்த்து மெய்ப்பொடிப்ப கண்ணீர் அருவி கலந்தாடி உன்னீர்மை என்புருகி உள்ளுருகி இன்பார் உயிர் உருகி அன்புருகி அன்புருவம் ஆகி பின் வன்பகன்று புண்ணியா திங்கள் புரி சடையாய் பொன்னிதழி கன்னியா எங்கள் கலைகண்ணே எண்ணியாங்கு அன்பர் கருளும் அரசே அமுதே பேரின்ப கடலே எமதுருவே மண் பெற்று மாற்றுரையா பொன்னே மணியே என் கண்மணியே எற்று வந்த மெய்ப்பொருளே என்று நிதம் போற்றி நின்றால். இப்படியெல்லாம் வணங்கணும். இப்படி போற்றி நின்றால் நித்தம் இப்படி பூஜித்தால் உள்ளூரி உள்ளத்து உணர்வூரி அவ்வுணர்வின் அல்லூரி அன்னித்து அமுதூரி தெள்ளூரும் வான் போல் பரவி மதி போல் குளிர்ந்து உயர்பால் தேன் போல் மதுரிக்கும் தேவன். நெஞ்சடி உறுத்தல்ல பெருமான் சொன்னது. இத பெருமான் பாடிய பாடல். பொய் விட்டு, பொய் எந்த பொய்யை விடணும்? ஜாதியும் மதமும் சமயமும் பொய். அந்த பொய்யை விடணும். அந்த பொய்களை விட்டு மெய் நெறியான சன்மார்க்க மெய் நெறியை போற்றி தற்போதம் கைவிட்டு செருக்கர இறைவன் திருத்தாள் பற்றி காப்பாய திருநீர் அணிந்து. இப்ப சன்மார்க்கத்துல நிறைய பேர் வெந்நீர் திருநீர் பூச வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெருமான் பாடல்ல சொல்றார், காப்பாய காப்பு மாதிரி காப்பாய திருநீர் அணிந்து விதிர் விதிர்த்து மெய்ப்பொடிப்ப கண்ணீர் அருவி போல் கலந்தாடி என் உருகி உள்ளுருகி இன்பார் உயிருருகி அன்புருகி அன்புருவம் ஆகி பின் வன்பகன்று புண்ணியா திங்கள் புரி சடையாய் பொன்னிதழி கன்னியா எங்கள் கலைகண்ணே எண்ணியாங்கு அன்பர் கருளும் அரசே அமுதே. அப்படி இறைவனை புகழறது, அவன் போற்றி புகழ்ந்து சொல்றது. அன்பே அரசே அமுதே பேரின்ப கடலே எமதுறவே மண் பெற்று மாற்றுரையா பொன்னே மணியே என் கண்மணியே பெற்று வந்த மெய்ப்பொருளே என்று நிதம் போற்றி நின்றால், இப்படி தினமும் போற்றி நின்றால் இறைவன் உள் ஊறி உள்ளத்து உணர் ஊறி அவ்வுணர்வின் அள் ஊறி அன்னித்து அமுதூறி தெள்ளூரும் வான் போல் பரவி மதி போல் குளிர்ந்துய தேன் போல் மதுரிக்குமா தெய்வம் நம் பக்தியில் உருகி உருகி அந்த தெய்வத்தோட பக்தியில மனசு உருகிறது தான் பக்தி. பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். கடவுளிடத்தில் அன்பும் ஜீவர்களிடத்தில் பக்தியும் செலுத்த வேண்டும் பெருமான் சொல்றார். ஆனா நாம சமூகத்துல பழக்கத்துல இருக்கிறது பக்தினா இறைவன் கிட்ட காட்டுறது தான் பக்தின்னு நினைக்கிறோம். அப்படியே பழகிட்டோம். அந்த இறைவனிடத்தில் காட்டும் அன்பாய் நம்ம இங்க பக்தின்னு சொல்றதெல்லாம் இறைவனிடத்தில் காட்டும் அன்பாய் புரிஞ்சுக்கணும். பக்தி என்பது இறைவன் மேல் கொள்ளும் காதல். என்ன காதலா? காதல்னாலே அந்த சினிமா இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாம் காதல்ங்கிற வார்த்தையை எதிர்மறையா போயிடுச்சு. ஆனால் பெருமான் சொல்றார், மா காதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம், சாகாத வரம் எனக்கே தந்த தனி தெய்வம், சன்மார்க்க சபையிலனை தனிக்க வைத்த தெய்வம், மா காதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம், மாதவராதியரெல்லாம் வாழ்த்துகின்ற தெய்வம், ஏகாத நிலை அதன் மேல் என ஏற்றும் தெய்வம், எண்ணுதோறும் என்னுளத்தே இனிக்கின்ற தெய்வம், தேகாதி உலகமெல்லாம் செய்ய பணித்த தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். எண்ணுதோறும் என்னுளத்தே இனிக்கின்ற தெய்வம். மா காதல் மனசுல வந்தாச்சு. காதல் மனசுல வந்தா எப்படி இருப்பாங்க? அப்ப எண்ணுந்தோறும் காதலிக்கிறவங்களை எண்ணுந்தோறும் நினைக்கும் தோறும் மனம் இனித்து கொண்டே இருக்கும்ல. புலம்புவதற்கும் நம் குறைகளை கொட்டி தீர்க்கவும் மட்டுமல்ல தெய்வம், தலைமேல் தூக்கி கொண்டாடுவதற்கும் அன்பை வெளிப்படுத்துவதற்கும் வேண்டும் தெய்வத்திடம். எத்தனை பேர் இறைவன் கிட்ட பேசுறோம் சொல்லுங்க? இறைவன் கிட்ட போய் யாராவது பேசுறோமா? மற்றவர்களை பற்றிய குற்றச்சாட்டுகள், நம்மளோட நோய் பிணி பற்றிய புலம்பல், நிறைய நிறைய தேவைகள், வேண்டுதல்கள், அத்தனை.
புரியாமல் ஒப்பிக்கும் ஸ்லோகங்கள். இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் பக்தி என்ற பெயர். தெய்வத்திடம் ஆத்மார்த்தமாய் மனதால் பேசணும், நன்றி சொல்லணும், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும். இறைவனை எண்ணும் போதெல்லாம் உள்ளே இனிக்கணுமா, அப்படி ஒரு பக்தி. தெய்வத்தை எப்படி என்னவாறு எண்ணினால் மனம் இனிக்கும்? தெய்வத்தின் அருமை பெருமைகளை வல்லபத்தை நினைக்கையில் உணர்கையில் உள்ளம் இனிக்கும். எம்பெருமானை ராமலிங்க தெய்வத்தை எப்படியெல்லாம் நினைத்தால் உள்ளம் இனிக்கின்றதுன்னு இப்ப சொல்ல போறோம். கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் மக்கள் மத்தியில் வரலாற்று ஆதாரபூர்வமாய் அரிதினும் அரிதாய் நமக்கு கிடைத்த ஓர் ஒப்பற்ற உண்மையான வாழும் தெய்வம் நம் வள்ளல் பெருமான் என்று எண்ணுந்தோறும் என் உள்ளம் இனிக்கும். பெருமானை உணர்ந்த அனைவருக்கும் இனிக்கும். பணத்திலே சிறிதும் ஆசை ஒன்றில்லை. நான் படைத்த அப்பணங்களை பல்கால் கிணற்றிலே எறிந்தேன், குளத்திலும் எறிந்தேன், கேணியில் எறிந்தனன் எந்தாய் என்று பாடியவர். பணம் பணம் என்று ஓடி சம்பாதிக்காமல் தானாய் வந்த பணத்தையும் பிரசங்கம் பண்ணும்போது அவருக்கு நிறைய பணம் எல்லாம் கொடுக்கிறார். தானாய் வந்த பணத்தையும் தூக்கி எறிந்தவர். எந்த அடிப்படை செல்வ செழிப்பும் இல்லாமல் அன்று முதல் இன்று வரை ஆதரவற்ற ஏழைகள் வயிறார உணவுண்ண தர்மசாலை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கும் நம் தெய்வத்தின் மேன்மையை, கருணையை, தயவை, இரக்கத்தை, ஜீவகாருண்யத்தை நினைக்கையில் உள்ளம் இனிக்கும். அவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுறதுன்னா சும்மாவா? ஆச்சரியத்திலும் பிரமிப்பிலும் உள்ளம் இனிக்கணும். அதை உணர்ந்தாதான் இனிக்கும். தெய்வத்தின் உண்மை இன்னதென்று அறியாமல் கண்ணை மூடிக்கொண்டு உளறி கொட்டியிருக்கிறார்கள். ஆதியில் அதை மறைத்தவன் ஓர் வல்லவன், அவன் பூட்டிய பூட்டை திறக்க இன்னும் யாரும் வரவில்லை என்று கூறிய நம்பெருமான் அந்த பூட்டையெல்லாம் தகர்த்து ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சந்தடியிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே நீதியிலே சன்மார்க்க நெறிதனிலே ஞான நிறுத்தமிடும் தனி தலைவர் ஒருத்தர் அவர்தாமே. வீதியிலே அருட்ஜோதி விளையாடல் புரிய மேவுகின்ற தருணம் இது, கூவுகின்றேன் உமையே என்று நம்ம எல்லாம் கூவி கூவி அழைத்து ஒன்று மலார் இரண்டு மலார் ஒன்றிரண்டும் ஆனார், உருமலார் அருமலார் உருவருவும் ஆனார், அன்று முலார் இன்று முலார் என்று முலார், தமக்கோர் ஆதியிலார் அந்தமிலார் அருட்பெரும் ஜோதியினார் என்று கனல் மதி அகத்தும் புறத்தும் விளங்கிடுவார் யாவும் இலார் யாவும் உளார் யாவும் அலார் யாவும் ஒன்றுருதான் ஆகி நின்றார். திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனி கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர் என்று தெய்வத்தின் உண்மையை உணர்த்தியவர் நம் தெய்வமாகிய வள்ளல் பெருமான் என்று உள்ளம் உணர்கையில் உள்ளம் தித்திக்கும். சமய தெய்வங்கள் என்று பொதுமக்கள் கொண்டாடுகின்ற கடவுள்கள் தெய்வத்தின் உண்மை நிலையை விளக்கி ஏதாவது எழுதி வைத்திருக்கிறார்களா? மதுரையில் சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தார்கள். அங்கு சிவபெருமானோ முருகனோ எல்லாம் அங்கே படைப்பு ஆசிரியர்களாய் மக்களுக்கு ஏதாவது எழுதி வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. புராணங்கள், இதிகாசங்கள், தெய்வம் பற்றிய அனைத்தும் எழுதப்பட்டது மனிதர்களால் தான். ஆனால் மனிதனாய் பிறந்து கடவுள் நிலையறிந்து அம்மையமான நம் வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமி கடவுள் நிலை என்ன, அந்நிலை அடைய, அதையும் நாம் இந்த பிறவியிலேயே அடைய என்னென்ன செய்ய வேண்டும், அதற்கான தத்துவங்கள், விளக்கங்கள், அதன் அனுபவங்கள், அதன் படிநிலைகள், வாழும் வழிமுறைகள், கடைபிடிக்க வேண்டிய உணவு முறை, குணநலன்கள், அப்படி எப்படி பக்தி செய்தார், அவர் எப்படி பக்தி செய்தார் என்பதையெல்லாம் அருட்பா பாடல்கள், உரைநடை, மனுமுறை கண்ட வாசகம், பேருபதேசம், உபதேச குறிப்புகள், நித்திய கர்ம விதி என்று அனைத்தையும் எழுத்துப்பூர்வமாய் எழுதி வழிகாட்டி வாழ்ந்து காட்டி அடைய வேண்டிய பெரும் நிலையை அடைந்து நிரூபித்தும் காட்டியிருக்கிறார். தெய்வமே நம்மை வழி நடத்துகிறதே என்று எண்ணும் தோறும் என் உள்ளம் இனிக்கிறது. தவம் செய்து அனுபவங்களை நாம் அடையும் போதுதான் அந்த அருட்பெரும் ஜோதி கூட இந்த பிண்டத்தில் வேலை செய்து இந்த தூல தேகத்தை ஞான தேகமாக மாற்றும். தனுகரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெரும் ஜோதி. அனுபவம் கிடைத்த பிறகுதான் அருட்பெரும் ஜோதியை அறிய முடியும். வரும் உயிரிரக்கம் பற்றியே உலக வழக்கில் என் மனம் சென்றதோறும் வெதுவி நின்னடிக்க விண்ணப்பித்திருந்தேன், விண்ணப்பம் செய்கின்றேன். இன்றும் உருவ என் உயிர்தான், உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டிலை இரக்கம் ஒருவில் என் உயிரும் ஒருவும் என் உள்ளத்தொருவனே நின்பதத்தானே.
இரக்கம் போச்சுன்னா என் உயிர் போகும்னு சொல்கின்ற அளவுக்கு தயவானவர், கருணையானவர் என் இறைவன் என்று உணரும் போது என் துயரங்கள், பிணிகள், தேவைகள், வினை பயனின் தாக்குதல்களின் போதும் மனம் தளராமல் கருணையே வடிவான என் இறைவன் வள்ளல் பெருமான் இருக்கிறார் என்ற நம்பிக்கையும் தைரியமும் நான் உணர்கையில் என் பயம் போகிறது, தைரியம் நம்பிக்கை வருகிறது, உள்ளம் இனிக்கிறது. எந்தை பிரான் என் இறைவன் இருக்க இங்கே என்ன குறை நமக்கென்ற இருமா புற்றே மந்த உலகினில் பிறரை ஒரு காசுக்கும் மதியாமல் நின்னடியே மதிக்கின்றேன் யான் இந்த அடியேன் உளத்து உன் திருவுளம்தான் எவ்வாறோ அருகிலேன் ஏழையே நான் சிந்த மகிழ்ந்தருள் புரிவாய் என்னை முன்னே சிறுகாலை ஆட்கொண்ட தேவதேவே. படிக்கையிலும் பெருமானை உணர்கையிலும் இந்த பாடலை படிக்கையிலும் அப்படி பெருமானை உணர்கையிலும் எனக்கும் அந்த இருமாப்பு வருது. தெய்வத்தின் உன்னதத்தை, பெருமையை, அவன் புகழை எண்ணுவதும் நினைப்பதும் உள்ளம் நெகிழ்வதும் தான் பக்தி. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து இறைவனை நெஞ்சில் ஏற்றி ஏற்றி உயர்த்தி வணங்குவதுதான் பக்தி. நமக்கெல்லாம் கண்ணாவது கலங்குதா? இந்த கண் இமையை தாண்டி தண்ணி ஒரு சொட்டு கூட வெளியில வர, அப்புறம் எங்கிருந்து ஊற்றெழும் கண்ணீரால் உடம்பு நனையிறது, உடம்பு நனைஞ்சு அப்படியே தெய்வத்தை பக்தி செய்து அப்படி உடம்பு நனைகிற அளவுக்கு பக்தி செய்து வணங்கினால் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்த்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. பக்தி நெறியில் செழித்தால் மரணமிலா பெருவாழ்வு கிடைக்கும். நான் சொல்லல, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. இங்கே நம் நாயகன் வள்ளல் பெருமான் தானே, அவர் வார்த்தை தான் எல்லாம். எண்ணுந்தோறும் என்னுளத்தே இனிக்கின்ற தெய்வம் மாகாதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம். மாகாதல்னா எவ்வளவு பெருசு தெரியுமா? அடியனேன் உள்ளம் திருச்சிற்றம்பலத்தின் அமுத நின்மேல் வைத்த காதல் நெடிய ஏழ் கடலினும் பெரிது. பெருமான் சொல்றார், இந்த மா காதலுக்கு விளக்கம் சொல்றார். இங்க இருக்கிற மெரினா பீச் போனோம்னா பிரம்மாண்டமா இருக்கும். அப்படி அந்த பீச் பார்க்கறதுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணி தான் தெரியும், அக்கறை தெரியாது. அந்த மாதிரி இது ஒரு கரை ஒரு கடல் பார்க்கிறோம். பெருமான் இறைவன் மேல் வைத்த காதல் 7 கடலிலும் பெரிதான். அந்த அளவுக்கு பெருமான் இறைவன் மேல் கொண்ட காதல். அடுத்தது பக்தி என்பது நம்பிக்கை. இறைவன் மேல், தெய்வத்தின் மேல் நாம் கொள்ளும் நம்பிக்கை, வைராக்கியம்.
ஓர் துணை நின் பொன்னடி என்றுண்ணுகின்றேன், உன்னை அன்றி யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. வள்ளலுனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தம்மை மதித்திடுவதன்றி மற்றை வானவரை மதியெனில் நான் அவரை ஒரு கனவின் மாட்டிலும் மறந்தும் மதியேன். கள்ளமரும் உள்ளமுறும் நின் பதமல்லால் வேறு கடவுளர் பதத்தை அவர் என் கண்ணெதிர் அடுத்தைய நன்னென அளிப்பினும் கடு என வெறுத்து நிற்பேன். எல்லளவு இம்மொழி லேசு மொழி அன்று உண்மை என்னை ஆண்டருள் புரிகுவாய் என் தந்தையே, எனது தாயே, என் இன்பமே, என்றன் அறிவே, என் அன்பே. நினைக்க நினைக்க தித்திப்பெனது நினைவில் கொடுக்குதே, நின்பால் அன்றி பிறர்பால் செல்ல நெஞ்சம் நடுக்குதே. இறைவனை நினைக்க நினைக்க நினைவுகள் தித்திக்குமா, உன்னை விட்டுட்டு மற்றவங்க கிட்ட போகணும்னா என் நெஞ்சம் நடுங்குதேன்னு பாடுற. உன் திருவடி ஒன்றே எனக்கு துணை, உன்னை அன்றி வேறு துணை யாரும் எனக்கு என் கண்முன் வைத்தாலும் கடு என வெறுத்து நிற்கும் வைராக்கியமான கற்பு நெறி கொண்ட பக்தி. பக்தியில போய் என்னங்க கற்பு? கற்பு நெறி என்பது இங்கே விசுவாசம். இறைவா உன்னை தவிர எனக்கு வேறு எவர் துணையும் வேண்டாம் என்ற விசுவாசமான வைராக்கியமான பக்தி. படமாட்டேன், துயர் சிறிதும் படமாட்டேன், இனி நான் பயப்படவும் மாட்டேன், உன்பத துணையே பிடித்தேன், விடமாட்டேன், ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர். மெய்மை இது நும்மானை விளம்பின நும்மடியே கெடமாட்டேன், பிறர் மொழிகள் கேட்டிடவும் மாட்டேன், கிளரொளி அம்பலத்தாடல் வளரொளி நும்மல்லால் நடமாட்டேன், என் உளத்தே நான் சாக மாட்டேன், நல்ல திருவருளாலே நான் தான் ஆனேனே. பக்தி நெறியில முதல்ல இறைவன் மேல் காதல், நம்பிக்கை, வைராக்கியம், அடுத்தது சரியை கிரியை. பணிந்தறியேன் அன்புடனே பாடுதலும் அறியேன், படித்தறியேன் கேட்டறியேன் பக்தியில் பூமாலை அணிந்தறியேன், மனமுருக கண்களில் நீர் பெருக அழுதறியேன் தொழுதறியேன் அகங்காரம் சிறிதும் தணிந்தறியேன், தயவறியேன் சத்திய வாசகமும் தான் அறியேன், உழுந்தடித்த தடி அதுபோல் இருந்தேன் துணிந்தனக்கும் கருணை செய்த துறையே என் உளத்தே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே. 6000 பாடலுக்கு மேல எழுதி வச்சுட்டு, பத்தாததுக்கு உரைநடையெல்லாம் வேற எழுதி வச்சுட்டு அன்புடனே பாடுதலும் அறியேன்னு பெருமான் சொல்றார். அவரின் பாடல்களை பிழையின்றி எழுத்து கூட்டு படிக்க கூட தெரியாத என் பக்திக்கு என்ன கிடைக்கும்? அந்த தாழ்வு மனப்பான்மை எனக்கு வருது இல்ல, பாட்டை படிக்க கூட தெரியலையே, பிரிச்சு படிக்க தெரியல, அப்புறம் தானே பொருள் உணர்ந்து கொள்வது. அப்படி எனக்கு வர தாழ்வு மனப்பான்மை அது நமக்கு வரக்கூடாது என்று எண்ணுவதுதான் என் தெய்வம் ராமலிங்க தெய்வத்தின் கருணை. எப்படி எப்படின்னா, பழம்பிழி மதுர பாட்டலையினும் பத்தரும் பித்தரும் பிதற்றும் பெரும் பாட்டும் கேட்பது என் உள்ள கிளர்ச்சி, உன் உள்ள கிளர்ச்சி என்று அறிந்த நாள் முதலாய் வழங்கு நின் புகழே பாடுறுகின்றேன். மற்றொரு பற்றும் இங்கறியேன் சழங்குடை உலகில் தளருதல் அழகோ தந்தையும் தாயும் நீ அலையோ. எனக்கு மதுரமா பாட தெரியல, இப்படி பக்கம் பக்கமா குறிப்பு எடுத்து வச்சுக்காம பேசவும் தெரியல. உள்ளம் தளர்ந்த போது கஷ்டப்படுறேன், எல்லாரும் ஃப்ளூயண்டா பேசுறாங்களே நமக்கு அப்படி பேச வரலையே தளரும் போது பக்தரும் என்னை போன்ற பித்தரும் பிதற்றும் கிழம்பெரும் பாட்டும் கேட்பது இறைவனின் உள்ள கிளர்ச்சி என்று அறிந்த நாள் முதல். பைத்தியம் மாதிரி நம்ம பக்தியோட என்ன பிதற்றினாலும் உள்ள இறைவன் உள்ள கிளர்ச்சியோட கேட்பானா? என்ன ஒரு நம்பிக்கை வார்த்தை தருகிறார் பாருங்க பெருமான் நமக்கு. சகிப்பு தன்மை இறைவனுக்குத்தான் எத்தனை பெருந்தன்மை, சகிப்புத்தன்மை. நம் பிதற்றல்களை எல்லாம் சகித்து ஏற்று உள்ள கிளர்ச்சி கொள்வார். அப்ப நான் என்ன பிதற்றுவது? இறைவன் ஏற்கும்படி எனக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்றுதான், ராமலிங்கா அபயம். ராமலிங்க அபயம் ஒன்றே துணை. ராமலிங்கா அபயம் அபயம் என்று என்னுடைய பிதற்றல்கள் ராமலிங்கா ராமலிங்கா என்று பெருமான் திருநாமத்தை சொல்வதுதான் என் பக்தி நெறி. இதுதான். இருக பிடித்து கொண்டேன் பதத்தை இனி நான் விடுவேனோ, எந்தாய் பாதம் பிடித்த கையால் வேறு தொடுவேனோ. வேறு எங்கேயாவது போனா என் வினை போயிடுமா? பெருமான் தெளிவா சொல்லிட்டார்ல, தீவினை நல்வினை எனும் வன்கயிற்றால் இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற அரசே. அப்புறம் எந்தை பிரான் என் இறைவன் இருக்க இங்கே என்ன குறை நமக்கென்ற இருமாப்பு, எனக்கு உன்னையன்றி யார் துணையும் வேண்டேன். பெருமான் அடுத்து சொல்றாரு, பக்தியில் பூமாலை அணிந்தறியேன். என் பிளாட்ல ஒரு புடி மண்ணு கூட கிடையாதுங்க, ஒரு அடி கூட மண் தரையே கிடையாது. அப்புறம் நான் எங்கேருந்து செடி வச்சு பூ பறிச்சு பூ மாலையெல்லாம் போடுறது? சரி காசு கொடுத்து வாங்கி போடலான்னா முழம் அவ்வளோ வேலை. எங்கள் வீடு ஃபுல்லாக ஐயா படம் தான் வச்சிருக்கோம். அவ்வளோ பூ வாங்கி போடணும்னா அவ்வளோ செலவாகும். ஆனா பெரியவங்க சொல்றாங்க, 2 பச்சிலை பறித்து இறைவன் திருவடிக்கு சாற்றினால் போதும், இறைவன் ஏற்றுக்கொள்வான். இறைவன் எவ்வளோ எளிமையானவன் பாருங்க. கடவுளுக்கு தான் எத்தனை பெருந்தன்மை கொண்ட பெரிய மனசு. இறைவனுக்கு படோபடமான படையலும் அலங்காரமும் ஆடம்பரமான பூஜைகளும் தேவையில்லை. எளிமையான நம் மனதின் பூர்ணத்துவமான அர்ப்பணிப்பும் சரணாகதியும் தந்தா போதும்.
இப்ப ஆண்டாள் நாச்சியார், அப்புறம் தின்னப்பர் கதையெல்லாம் இருக்கு. அவங்களுடைய பக்தி, அந்த அம்மா தான் பூமாலை போட்டுக்கிட்டு அதை அழகு பார்த்து இறைவனுக்கு போடுறா. அவங்க அப்பா பார்த்து கண்டிச்ச உடனே கண்டிச்சுட்டு வேற மாலை சாத்தும் போது இறைவன் அதை ஏத்துக்கலையா, அவள் சூடி தந்த மாலை தான் வேணுங்கிறாங்களாம். தின்னப்பர் என்ன பண்றாரு, அவருக்கு பக்தி ஒழுக்கம் இதெல்லாம் பத்தி ஆச்சாரம் எல்லாம் தெரியல. வாயில உமிழ் நீர் எடுத்து, உமிழ் நீரோட தண்ணி எடுத்துன்னு வர்றாரு. பூவை பறிச்சு தான் தலையில வச்சுக்கிறாரு. மாமிசத்தை கொண்டு வந்து இறைவனுக்கு படைக்கிறாரு. இறைவன் என்ன பண்றாரு, அவரோட பக்தியை உலகுக்கு அவரை வெளிப்படுத்த நினைச்சு என்ன பண்றாரு, ஒரு சோதனை, கண்ணுல இருந்து ரத்தமா வருது. இவருக்கு என்ன தெரியும், மருத்துவரா என்ன, என்னென்னவோ பண்ணி பார்க்கிறார், தொடக்கிறார், என்னென்னவோ பண்ணி பார்க்கிறார், சரியால தன் கண்ணை பிடுங்கி அந்த கண்ணுல வைக்கிறார். உடனே கண்ணுல அப்பாடா நின்னு போச்சு. இறைவனால சும்மா இருப்பாரு, அடுத்தடுத்து சோதிச்சு உடனே இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வருது. உடனே அவர் என்ன பண்றாரு, இந்த கண்ணையை புடுங்கி வைக்கணும். அப்ப இந்த கண்ணை புடுங்கிட்டா கண்ணு தெரியாதுல்ல, அடையாளத்துக்காக காலை எடுத்து இறைவன் முகத்துல வச்சுக்கிறாராம். அவர் அந்த இடத்துல ஐயோ இறைவனாச்சும் நம்ம காலை தூக்கி வைக்கிறோமே, அதெல்லாம் இல்லை, அவர் கண்ணுல ரத்தம் வடிது, அதை நிறுத்தணும். அப்ப அந்த காலை தூக்கி வச்சு கண்ணை எடுத்து வைக்கும் போது இறைவன் வந்து ஆட்கொண்டு அவர் கருள் கொடுத்து எல்லாம் சரியாகுது. பக்தியோடு மலர் தொடுத்து தோளில் சூடி பார்த்ததே ஆச்சார கேடு. அப்ப தின்னப்பர் செயல் என்ன? அப்ப இறைவன் வந்து இறைவனுக்கு அனைவரும் சமம்தான். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணலி, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற தெய்வமா. அப்ப இறைவன் வந்து நல்லார் பொல்லார் எல்லாருக்குமே இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவன், அவனிடத்துல வேறுபாடே கிடையாது. இப்போ இறைவன் வந்து புலம்பரத்துக்கும் பெருமான் சொல்றார், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம். இறைவனை எப்படி வாழ்த்துவது? புலம்புவதற்கும் நம் தேவைகளை கேட்பதற்கும் மட்டுமல்ல தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், போற்றி புகழ்வதற்கும் கொண்டாடுவதற்கும் தான் தெய்வம். குழந்தைய தெய்வம் கொண்டாடுற இடத்துலன்னு சொல்ற மாதிரி இறைவனை எப்படி கொண்டாடுறது? நீ என் அப்பன் அல்லவா, நினக்கு இன்னும் சொல்லவா, தாயின் மிக்க நல்லவா, சர்வ சித்தி வல்லவா, சொல்லவனே பொருளவனே துரிய பதத்தவனே தூயவனே நேயவனே ஜோதி உருவவனே நல்லவனே நல்நிதியே ஞான சபாபதியே நாயகனே தாயகனே நண்பவனே அனைத்தும் அல்லவனே ஆனவனே அம்மை அப்பா என்னை ஆண்டவனே தாண்டவனே அருட்குருவே எல்லாம் வல்லவனே ராமலிங்க பெருமானே மன்னவனே என்னவனே வந்தருள்க விரைந்தே. வல்லார் உன்னை பாட பாட வாய் மணக்குதே, வஞ்ச வினைகள் என விட்டோடி தலைமணக்குதே, எல்லா துனது புகழை கேட்ட செவி நயக்குதே, எந்தாய் தயவை எண்ணுந்தோறும் உளம் இனிக்குதே, உன்னை மறக்கில் என் தாய் உயிரென் உடம்பில் வாழுமோ.
நின்பாலன்றி பிறர்பால் எந்தன் உள்ளம் சூழுமோ, என்னை கொடுக்க வாங்கி கொண்டதென்ன கருதியோ, எந்தாய் நின்னை கொடுக்க என்பால் இன்று வருதியோ. இப்படி பெருமானின் பாடல்களை கொண்டே அவரை வணங்கி பக்தி செய்யலாம். நாமும் பெருமானை போல் இப்போ என்ன சொல்றாங்க, பெருமான் பக்தி செய்தாலே எல்லாமே இறைநிலை அடைந்திட முடியுங்கிறார். அப்போ எல்லாராலையும் முடியுமானா திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடலாம் வாங்கன்னு கூப்பிடுறார். அப்படி வந்தா ஈடு கட்டி வரணுமா? வரம் பெறலாம் நீவிர் கரைந்து கரைந்து உளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ கழித்தேன். இவ்வளவும் பெருமான் ஏன் சொல்றார்னா, இரக்கத்தால் எடுத்துரைத்தேன், நான் அடைந்த சுகத்தை நீவீர் அடைதல் குறித்தேன். நாமும் அடையணும்னா மனம் கரையணும். மனம் கரைய கரைய உளம் உருக உருக கண்களில் நீர் பெருகணுமா? ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனையும் அளவு கரைந்து மனமுருக கண்களில் நீர் பெருக கரையணும். இறைவன் அறிவான் அவரவரின் மனப்பக்குவத்தையும் பக்தியையும் மன நெகிழ்ச்சியையும். கருணாநிதியன் என்று ஊதூது சங்கே, கடவுள் அவனே என்று ஊதூது சங்கே என்ற பெருமானின் பாடல் அவருக்கே பொருந்தும். அவரின் கருணைதான் நமக்கெல்லாம் நம்பிக்கை, தைரியம். நம் பெருமான் தான் வாழும் கடவுள். நாம் அனுபவத்தில் அருட்பெரும் ஜோதியை காணும் வரையிலும் அடைந்த கண்ட பிறகும் தன்னுள் அனுபவமாய் கண்டு கலந்த தெய்வமாய் விளங்கும் நம்பெருமான் வள்ளலாரை பக்தி நெறியில் செழித்து வணங்கி எல்லா நலமும் பெறுவோம். பெருமான் திருவடி சரணடைவோம், அவரையே வணங்குவோம். நன்றி, வந்தனம். ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம்.
அப்படியே அப்படியே அதுதான் என்னென்ன பண்ணுவாங்க. நான் போனதுக்கு தான் பார்த்தேன். அதுதான் வருகிறார். பண்ண குணத்தெல்லாம் கண்ணுங்கெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஏன் இந்த கை மாட்டேன் வந்தேன். கண்ணு மூக்கு கை எல்லாமே போயிடுச்சு. காய் மாத்திரம் போயிடுச்சு. கண்ணு கை காலை உடம்பு எல்லாம் போயிடுச்சு. முத்துராஜா என்ன கூட்டம், என்ன கூட்டம், என்ன கூட்டம்.
மேடம் சாப்பிட்றாங்க.
மொபைல் இருக்கா? ஆன்ல இருக்கு. பாபா.